Welcome viewers. அது மார்ச் மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உத்தரப்பிரதேசம் மாநிலம் மீரட் பகுதியில் ராஜ்புத் என்று சொல்லக்கூடிய ஒரு இருபத்தி ஒன்பது வயது நிரம்பிய நபர் என்ன பண்றார் அப்படின்னா, அமெரிக்கால தான் செய்யக்கூடிய அந்த வணிக கப்பலில் வேலை செய்யக்கூடிய இடத்திலிருந்து வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து ஒரு நான்கு நாள் போல வீட்டில் தங்குறாரு. வீட்டில் தங்கின பிறகு திரும்ப அவர் அமெரிக்கா போகணும். அது மாதிரி இருக்க அவர் அக்கம் பக்கத்தில் இருந்த உறவினர்கள் மற்றும் அவங்களுடைய நண்பர்கள் இவங்களை எல்லாரையும் அவர் மீட் பண்றாரு. ஒரு கட்டத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, இன்னும் யார் யாரெல்லாம் மீட் பண்ணலையோ அந்த உறவினர்கள் எல்லாம் வீட்டுக்கு வந்து பாக்குறாங்க. வீட்டுல வந்து பார்த்தா ராஜ்புத் ஆளை காணவே காணும். அவங்களுடைய மனைவி கிட்ட கேட்கறாங்க, உங்களுடைய கணவன் எங்க போனாங்க அப்படின்னு சொல்லி. அப்படி கேட்டு அவங்களுடைய மனைவி என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாரோ ஒரு நபரை அவங்களுடைய நண்பரும் அவரு அவரை பார்க்கறதுக்காக போனாரு, இன்று நான்கு நாள் ஆகுது, ஆனா அவர் வீடு திரும்பவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ ஐந்து நாள் ஆகுது, ஆறு நாள் ஆகுது. ஒரு கட்டத்துல அவருக்கு போன் பண்றாங்க, போன் ரீச் ஆகல. ஸோ அவரை பத்தி எந்த ஒரு விஷயமே தெரியாத காரணத்தால அந்த தேடக்கூடிய உறவினர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு ராஜ்புத் எங்கேயோ தலைமறைவாயிட்டாரு, ஆகையினால நீங்க அவரை கண்டுபிடிச்சு தரணும், அவர் காணாமல் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் வந்து கொடுக்குறாங்க. இந்த இடத்த போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, நேரா வந்து ராஜ்புத்தினுடைய வீட்டை முழுவதும் ஆய்வு செய்யறாங்க. அது மாதிரி ஆய்வு செய்யும் போது ஒரு ட்ரம், ப்ளூ கலர் ட்ரம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ட்ரம் பாக்குறாங்க. அந்த ட்ரம் முழுக்க சிமெண்டால மூடப்பட்டு இருக்கிறது. அப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய மனைவி குஜானா அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க கிட்ட கேட்கறாங்க, இந்த ட்ரம்முக்குள்ள என்ன இருக்குது, எதற்காக நீங்க சிமெண்ட் போட்டு மூடி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க என்ன சொல்றதே தெரியாம பே பே பேன்னு முழிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ட்ரம்மை உடைச்சி கிழிச்சு பாக்குறாங்க. கிழிச்சு பார்த்தா அதற்குள்ள யாரோ ஒரு ஆணினுடைய சடலம் கிட்டத்தட்ட கை தனியா கால் தனியா இது மாதிரி பதினைந்து துண்டுகளாக வெட்டப்பட்ட நிலையில் அந்த ட்ரம்ல போட்டு அது எங்கே எடுத்துன்னு போயிட்டு நம்ம போடணும் அப்படின்றது தெரியாத நிலையிலேயே அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த ட்ரம்ல போட்டு அப்படியே காங்கிரீட் போட்டு மூடி இருக்கிறாங்க. அந்த தகவல் தெரிய வருது. இதை கேட்ட அவங்களுடைய உறவினர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினர் அந்த பகுதியை மிகுந்த ஒரு பெருந்த பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. ஸோ இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, கிடைத்திருக்கக்கூடிய அந்த துண்டு துண்டா பதினைந்து துண்டா கிடைச்சிச்சு இல்லையா, ஸோ அந்த உடல் பாகங்கள் எல்லாம் கொண்டு போயிட்டு அட்டாப்சி பண்ணும்போது இறப்பதற்கு முன்பு அந்த நபர் தூக்கு மாத்திரை சாப்பிட்டு இருக்கிறாங்க. அவர் மயக்க நிலையா இருக்கும்போது யாரோ ஒருவர், அதாவது கூர்மையான ஆயுதத்தால தலைப்பகுதியில் அடிச்சதால அவர் வந்து மயக்கம் அடைஞ்சிருக்கிறாங்க. பிறகு அவரை உயிரோடவே கழுத்து அறுக்கப்பட்ட நிலையிலும் கை கால்கள் எல்லாம் வெட்டி இருக்கிறாங்க அப்படின்ற தகவலும் தெரிய வருது. இன்னைக்கு இந்த வீடியோல இது மாதிரியான ஒரு அசம்பாவிதத்தை ஏற்படுத்தியவர் யார், எதற்காக அவங்க இந்த அசம்பா அசம்பாவிதத்தை ஏற்படுத்தினாங்க அப்படின்றத பத்தி தான் வீடியோல பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT. நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, போலீஸ் நேரா வந்து அவங்களுடைய மனைவியான குஜானா அவங்க கிட்ட தான் கேக்குறாங்க. உங்களுடைய கணவன் காணாம போயிட்டு கிட்டத்தட்ட ஐந்து நாட்கள் ஆறு நாட்கள் மேல ஆயிருக்கு. ஆனா உங்களுடைய கணவன் ராஜ்புத்தினுடைய உறவினர்கள் தான் காணாம போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க. ஆனா நீங்க கேஸ் கொடுக்கவே இல்லையே, ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதற்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு கடந்த ஐந்து ஆறு நாளா உடம்பு சரியில்லை, என்னுடைய கணவர் அவருடைய நண்பரை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போயிட்டு போயிட்டாரு. ஸோ அவர் கட்டாயம் திரும்பி வருவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையிலேயே நான் இருந்தேன் அப்படின்னு சொல்லியும், இதற்கும் என்னுடைய வீட்டில் அதாவது இந்த பதினைந்து துண்டாக வெட்டப்பட்டதற்கும் அது மேல காங்கிரீட் போட்டு மூடப்பட்டதற்கும் எனக்கும் எந்த சம்மதமும் இல்லை. ஏன் அப்படின்னா நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன், உடம்பு சரியில்லாமல் இருந்த காரணத்தால் நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்த பிறகு என்னால் எழுந்துக்க கூட முடியல, அந்த ட்ரம் என்னால் அசக்கவும் முடியாது. அதுக்குள்ள எப்படி இந்த பதினைந்து துண்டு வந்தது அப்படின்னு சொல்லி தெரியல. அது மேல யார் காங்கிரீட் போட்டாங்கன்னு சொல்லி தெரியல. ஒருவேளை என்னுடைய கணவனுக்கு முன் அல்லது பின் விரோதி யாராவது இருந்தா நான் வீட்டுல ஆள் இல்லாத நேரமாக பார்த்து என்னுடைய கணவனை இது மாதிரி செய்து, அதாவது பதினைந்து துண்டாக வெட்டி அதில் போட்டு எனக்கே தெரியாம போகணும் அப்படின்றதுனால அதில் அந்த காங்கிரீட் போட்டு மூடி இருக்கலாம் அப்படின்ற ஒரு தகவலும் அவங்க கொடுக்குறாங்க. ஸோ இதை கேட்ட போலீஸ், அப்போ உங்களுக்கும் இந்த இறந்த நபருக்கும் எந்த சம்மதமும் இல்லையா அப்படின்னு சொன்னா, அவர் என்னுடைய கணவர் அவ்வளவுதான், ஆனா நான்லாம் இது மாதிரி செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ போலீஸ் அடுத்த கட்ட விசாரணைக்கு போறாங்க. யார் இந்த வேலையை செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ராஜ்புத்தினுடைய பகைவர்கள் யாராவது நீங்கள் சந்தேகப்படக்கூடிய நிலையில் இருக்கா அப்படின்ட்டு ராஜபுத்தினுடைய உறவினர்கள் கிட்ட கேட்கறாங்க. அதுக்கு ராஜபுத்தினுடைய உறவினர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவன் எல்லார்கிட்டயுமே நல்லா பழகுவான், நல்லா பேசுவான், ஆனா இவனுடைய பழைய நண்பர் ஒருத்தர் இருக்கான், அவன் பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நகுல் அப்படின்னு சொல்லக்கூடிய அவன் தான், நீங்க எதற்கும் அவன்கிட்ட போயிட்டு நீங்க விசாரணை மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, போலீஸ் அந்த நகுல் அப்படின்ற ஆளை போயிட்டு விசாரணை மேற்கொள்ளும் போது அவர் உண்மையான பெயர் நகுல் இல்ல சஹேல் அப்படின்றது தெரிய வருது. சரி, ஓகே, நீங்க உங்களுடைய முந்தைய நண்பனான, அதாவது பழைய நண்பனான ராஜ்புத்து கொலை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? அந்த சம்பவம் நடக்கும்போது நீங்க எங்க இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சகேல் கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அதற்கு சகேல் ரொம்ப வந்து மன வருத்தத்துக்கு ஆளாயிராரு. என்னுடைய நண்பன் இறந்துட்டானா அப்படின்னு சொல்லி ரொம்ப மன வருத்தத்திற்கு ஆளாயிருக்கிறாரு. ஸோ ஒரு கட்டத்துல போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஓகே, இவனும் அந்த தவறு செஞ்சிருக்க மாட்டான் போல, ஏன் அப்படின்னா அவன் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப நம்பகமாகவும் தெளிவாகவும் இருக்குது, ஆகையினால இவனும் இந்த கொலையை செஞ்சிருக்க மாட்டான் போல. அப்போ யாரு அவங்களுடைய வீட்டாண்ட வந்து அந்த ராஜ்புத், அதுவும் அவர் எங்க வேலை செய்யறாருன்னா அமெரிக்காவுல சோ வணிகத்துறை இந்த கப்பல் இருக்குது இல்லையா, சோ அதுல வேலை செய்யக்கூடிய நபர், நல்ல வருமானம் சம்பாதிக்கக்கூடிய நபர். அவர் லீவுக்காக இங்க வந்திருக்கிறாரு, விசா எடுத்துட்டு சோ தன்னுடைய மனைவியை பார்த்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறாரு. இந்த நேரத்துல இந்த சம்பவம் நடந்திருக்கு என்றால் அப்போ இதை செஞ்சது யார் அப்படின்னு சொல்லி போலீஸ் அடுத்த கட்ட விசாரணைக்கு போறாங்க. அவங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் யாராவது முகம் தெரியாத நபர்கள் யாருன்னா அங்க வராங்களா போறாங்களா அப்படின்றதெல்லாம் பத்தி பாக்குறாங்க. அப்பதான் யாரோ ஒரு நபர் அவங்களுடைய வீட்டுக்கு வர்றது தெரியுது. அது யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நாம அவங்களுடைய பழைய ஃப்ரெண்ட் என்று சொன்ன சஹேல் தான் அவங்களுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறாரு இந்த சம்பவம் நடந்த அன்று. அது மாதிரி வரும்போது சஹேல் என்ன பண்றாரு அப்படின்னா கிட்டத்தட்ட இரவு பதினோரு மணி முப்பத்தி ஒரு நிமிடத்திற்கு அவரு வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. வீட்டுக்கு வந்தபோது அவங்களுடைய கணவன், அதாவது குஜானாவுடைய கணவனான ராஜ்புத் வந்து பயங்கரமான உறக்கத்தில் இருந்திருக்கிறாரு. ஸோ நேரா போயிட்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா ராஜ்புத்தினுடைய மனைவியான குஜானாவை தட்டி எழுப்புறாரு இரவு டைம்லயே. அது மாதிரி இருக்கும்போது அவர் அந்த குஜானா என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய கணவனுக்கு ஸோ சுடு பால் கொடுக்குறேன் அப்படின்றதுனால அந்த டைம்ல பால் சுட வச்சிருக்கிறாங்க. ராஜ்புத்துக்கு பொதுவாகவே இரவில் வந்து பால் குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க அவங்களுடைய மனைவி கிட்ட. அதுவும் வந்து சுட சுட அந்த பால் குடிக்கிறது வழக்கமா. அது மாதிரி இருக்கும்போது அந்த சுடு பால் என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா பன்னிரெண்டுக்கும் மேற்பட்ட தூக்க மாத்திரை போட்டு கலந்து கொடுத்திருக்கிறாங்க. தன்னுடைய மனைவி சுடுபால் தான் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல என்ன பண்றாரு அப்படின்னா அதுல தூக்க மாத்திரை கலந்துருக்குது, அதை குடிச்சு நாம இன்னும் ஓரிரு மணித்துளிகளில் இறக்க போறோம் அப்படின்னு கொஞ்சம் கூட பொருட்படுத்தாத அந்த ராஜபுத் என்ன பண்றாரு அப்படின்னா சோ அவங்களுடைய மனைவிய ஒரு நல்ல பெண்மணி அப்படின்னு நம்பி அதை வாங்கி குடிக்கிறாரு. வாங்கி குடிச்சதுமே அவருக்கு பயங்கரமான தூக்கம் போகுது. ஸோ கிட்டத்தட்ட இரவு பன்னிரெண்டு முப்பது மணி போல என்ன ஆகுது அப்படின்னா சகேல் இந்த குஜானா இவங்க ரெண்டு பேரும் ராஜ்புத் ஒரு அறையில் உறங்கி கொண்டிருக்க மற்றொரு அறையில் இவங்க ரெண்டு பேரும் உடம்புல ஒட்டு துணி கூடி இல்லாம உடலுறவில் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஸோ பிறகு என்ன பண்றாங்க அப்படின்னா ஓகே இதுக்கப்புறம் இவன் எழுந்துக்கவே மாட்டான், பட் இருந்தாலும் அந்த தூக்க மாத்திரையும் வந்து ரொம்ப இளைய வயசு, வெறும் இருபத்தி ஒன்பது வயசு தான், அந்த பன்னெண்டு தூக்க மாத்திரையெல்லாம் இவனுக்கு ஒரு பொருட்டா இருக்காது, நல்லா நிம்மதியா தூங்கி திரும்ப எழுந்துட்டானா நாம் இதே மாதிரியே டெய்லியும் அனுபவிக்க முடியாது, ஆகையினால இவனை கட்டாயம் மேலோகம் அனுப்பியே வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு ஆளாகிறாங்க. ஓகே நீங்க சொன்ன மாதிரியே இன்னைக்கு அவனுக்கு தூக்க மாத்திரை கொடுத்தாச்சு, இந்த மயக்கத்திலேயே அவனை எப்படியாவது கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் கூட படுத்து ஒரு குழந்தைக்கு பெற்றெடுத்த கணவன் என்று கூட நினைக்காம இந்த பிளானை குஜானாவே சகேல் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. இதை தான் நான் ரொம்ப நாள் எதிர்பார்த்தேன் அப்படின்ற ஒரு எண்ணத்துல சகேல் என்ன பண்றாரு அப்படின்னா திடீர்னு அவருக்கு வீரம் வந்துடுது. மயக்க நிலையில் இருக்கக்கூடிய அந்த ராஜ்புத் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் வைத்திருந்த அந்த கடப்பாறை, அதாவது கூர்மையான ஆயுதம் இருக்கு இல்லையா, அந்த கடப்பாறையை எடுத்து கொண்டு போயிட்டு உறங்கி கொண்டிருந்த, அதாவது மயக்கத்தில் இருந்த ராஜ்புத்தினுடைய மண்டமாலே ஓங்கி அடிச்சிருக்கிறாங்க. ஓங்கி அடிச்சதுல அளவுக்கு அதிகமான ரத்தம் வெளியேறி துடி துடிச்சு அங்கேயே அவர் இறக்கும் செய்யறாரு. இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா இப்போ அப்படியே ஃபுல் பாடி கொண்டு வெளியே எடுத்துன்னு போனா அக்கப்பக்கத்தில் இருக்கக்கூடிய யாராவது பார்த்துருவாங்க. காரணம் என்ன அப்படின்னா இந்த சம்பவம் நடக்கும்போது கிட்டத்தட்ட விடியற் காலை நாலு முப்பது மணி. ஆகையினால இன்னும் கொஞ்ச நேரம் போச்சு அப்படின்னா எல்லாருமே இந்த சம்பவம் தெரிஞ்சிடும், யாருன்னா பார்த்துருவாங்க. ஆகையினால என்ன பண்ணலாம் அப்படின்னா வீட்டிலேயே இந்த நபரை அந்த ட்ரம், அதை சொன்ன இல்லையா ப்ளூ கலர் ட்ரம், அதுக்குள்ள எடுத்து போட்டு மூடிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வராங்க. ஆனா அவர் கொஞ்சம் நல்லா ஆள் ஹைட்டும் வெயிட்டுமா இருக்கிறதுனால அவங்களால அழுக்கா தூக்கி போட முடியல. ஆகையினால என்ன பண்றாங்க அப்படின்னா குஜானா ஒரு யோசனையை தராங்க. யாருக்கு அப்படின்னா சகேலுக்கு. நீ என்ன பண்ற அப்படின்னா கத்தி இருக்குது, அந்த கத்தி எடுத்து என்கிட்ட கொடு, நான் என்ன பண்றேன் அப்படின்னா என்னுடைய கணவனுடைய கைகள் தனியா, கால்கள் தனியா, தலை தனியா, வயிறு தனியா, இதுமாதிரி நான் தனித்தனியா வெட்டி தரேன், நீ எடுத்து அந்த ட்ரம்மில் போட்டுரு அப்படின்னு சொல்லி இவங்க வெட்டி கொண்டு இருக்கும் போதே கிட்டத்தட்ட டைம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து இருபது மணி ஆகுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல பொழுது விடிஞ்சிரும் அப்படின்றத உணர்ந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல பொழுது விடிஞ்சிருச்சு அப்படின்னா சகேலை தேடி யாராவது வருவாங்க, சாரி ராஜ்புத்தை தேடி யாராவது வருவாங்க, ஆகையினால நாம இந்த ட்ரம்லேயே போட்டு ஸோ வீட்டுல ஒரு மூட்டை சிமெண்ட் இருக்குது, பக்கத்துல மணல் இருக்கு, அது ரெண்டுத்தையும் நீ கலந்து கொடு, நான் போட்டு அப்படியே மூடிடுறேன் அப்படின்று குஜானாவே யோசனை சொல்லியிருக்கிறாங்க. அந்த யோசனைக்கு ஏற்றாற் போல சகேலும் அதே மாதிரி அந்த கலவையை கலந்து கொடுத்திருக்கிறாரு. தன்னுடைய கணவனை வெட்டி பதினைந்து துண்டுகளாக வெட்டி அந்த ப்ளூ கலர் அந்த ட்ரம்மில் போட்டு மேலே காங்கிரீட் போட்டு மூடி இருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் எல்லாமே அவங்க போலீஸ்ல வாக்கு மூலமாக கொடுக்கப்பட்டது தான், சரிங்களா? இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா இவங்க இரண்டு பேரின் மீது அவங்க சொன்ன அந்த வாக்கு மூலங்கள், அட்டாப்சியில் வந்த இன்ஃபர்மேஷன், ஏன்னா அட்டாப்சி அதுதான் சொல்லியிருக்குது. ஸோ அட்டாப்சியில் வந்த இன்ஃபர்மேஷன், ஸோ இது எல்லாமே வச்சு அந்த பகுதியில் சிசிடிவி ஃபுட்டேஜ் சொன்னேன் இல்லையா, இந்த சகேல் தான் அந்த டைமுக்கு போயிருக்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த ஆதாரம் இது எல்லாமே வச்சு பார்க்கும்போது தன்னுடைய கணவன் யாருன்னா ராஜ்புத், அவன் ரொம்ப நல்லவன், தன்னுடைய மனைவியும் அவங்களுக்கு இரண்டு பேருக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திருமணம் நடந்திருக்குது. ஸோ இதற்கிடையில் அவங்களுக்கு ஒரு ஆண் மகன், கிட்டத்தட்ட ஏழு வயது நிரம்பிய ஆண் மகன் ஒருத்தர் பிறந்திருக்கிறாங்க. அந்த ஆண் மகனை இவர் வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கிறதுனால ஒரு நல்ல உயர்தர பள்ளியில அங்கேயே தங்கி படிக்கிற வசதி ஏற்படுத்தி கொடுத்து விட்டு இந்த குஜானா என்ன பண்றாங்க அப்படின்னா சகேலும் ராஜ்புத்தும், அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா உயிர் நண்பர்கள் அப்படி மாதிரி இருக்கும்போது தன்னுடைய கணவன் வெளிநாடு போயிட்டதால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா சகேல் கூட கள்ள உறவு வைத்துக்கொண்டு ஸோ எப்படியாவது சகேல் வந்து நம்ம முடிவு கட்டணும் அப்படின்ற, அதாவது சாகடிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்து அவர் எப்போ வருவாரு அப்படின்றத வெயிட் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் இந்த செயலை செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஒரு நபர் தான் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுனால நாட்டை விட்டு நாடு வெளிநாட்டுல போயிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்க தன்னுடைய கணவன் அங்க எவ்வளவு கஷ்டப்படுறான் அப்படின்றத உணராத அவங்களுடைய மனைவி கணவனுடைய நண்பன்கிட்டயே தவறா நடந்திருக்கிறாங்க. அதே மாதிரி தனக்கு ஒரு மகன் இருக்கிறான், நாம தன்னுடைய கணவனை கொலை பண்ணிட்டோம்னா இந்த விஷயம் வெளி வந்ததுன்னா நாம சிறைக்கு போயிடுவோம், நம்மளுடைய ஒரே ஒரு மகன் பயங்கரமா ஒரு அனாதையா நின்னுடுவான், அவனுடைய வாழ்க்கை பாதிக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட நினைக்காத குஜானாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.